திருப்பலி முன்னுரை. தூய செபஸ்தியார் திருவிழாவை கொண்டாடும் நாம் துன்பங்கள் துளைத்தெடுத்தாலும் இறைமகன் இயேசுவோடு இணைந்து நற்செய்தியாக வாழும் லட்சியத்திலிருந்து பின்வாங்காமல் உயிர் துறக்க நேர்ந்தாலும் உறுதியுடன் வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். வேத கலாபனை நாட்களில் வேதனை மிகுதியால் வீழ்ந்து கிடந்த கிறிஸ்தவர்கள் நடுவிலும் கொல்லப்பட்டாலும் துக்கமின்றி துணிந்து சாவுக்கென தம்மை கையளித்தவர் தூய செபஸ்தியார். எண்ணமும் ஏக்கமும் சிறந்த லட்சிய தெளிவுடன் இருந்தது. உண்மைக்கு சாட்சியாக உயிரை விடுவதே உயர்ந்தது என்று கருதினார். இக்காலத்தில் தலைவிரித்தாடும் பொய்க்குள்ளும் மூடத்தனத்திற்குள்ளும் புகுந்து பலவித போதை பழக்கங்களுக்குள் அடிமைப்பட்டு உண்மை அன்பை உறுதி தள்ளும் ஊனமுற்ற மனநிலை மாறி இயேசுவை அறிவிக்கும் நற்செய்தியாளர்களாக மாறி பலருடைய வாழ்விலும் உண்மை ஒளியேற்றி வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.